ஆண்டவரே, நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவிசாய்த்தீர். பொதுக்காலம் 17ஆம் ஞாயிறு. புனித முதலாம் இன்னசென்ட் திருத்தந்தை நினைவு. மறையுரை சிந்தனை. இந்த உலகில் தலைமுறைகளுக்கும் தேவையான உணவு உற்பத்தி நடக்கிறது. ஆனாலும் கோடிக்கணக்கான மக்கள் உணவின்றி தவிக்கின்றனர். ஒருபுறம் உணவு குவிப்பு, மறுபுறம் உணவின்றி தவிப்பு. இயற்கை உணவை கொடுத்தது, நீயோ குவிக்கிறாய். நான் யாரிடம் வேண்டுவது? அண்டை அயலாரின் குற்றத்தை நான் மன்னியாமல் நான் மன்னிப்பது போல நீங்களும் மன்னியுங்கள் என்று கடவுளிடம் எப்படி பொய் சொல்வது? நானே மறைத்தும் ஒழித்தும் செல்போனிலும் மதுப்புட்டியிலும் தீமைகளை விதைத்துக் கொண்டு தீயோனிடமிருந்து காப்பாற்று என்று எப்படி சொல்வது? ஊழல்வாதிகளிடம் காசு வாங்கி ஓட்டு போட்டுவிட்டு அதிகாரிகளின் கையெழுத்துக்கு கையூட்டு வழங்கிவிட்டு ஆண்டவரிடம் வந்து உமது அரசு வருக என்று கூற எப்படி மனது வருகிறது? எனவே நமது வார்த்தை ஜெபத்தை சற்று நிறுத்தி நம் வாழ்வை ஜெபமாக்குவோம்.